அடி லூசு முண்டை, உனக்கு தான் இந்த வீடியோ. யாருக்குன்னு தானே பார்க்குற, தவளை வாயி உனக்கு தான், சரியா? ஏன் உன்னை தவளை வாயின்னு சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கிறல, அப்போ போய் கண்ணாடி பாரேன் உன் வாயை. தவளை வாயி மூஞ்சி ஆளையும் மண்டையும் பாரு. நீலாம் ஒரு ஆள் மயிருன்னுட்டு என்னமோ யூடியூப்பில் என்னமோ கொடி கட்டி பறக்கிற மாதிரி பேசுறிய நீ. நீலாம் என்ன ஒரு ஆளா? ம் ஏன்டி தவளை வாயி, ஃபஸ்ட்டு கண்ணாடியை போய் முன்னாடி போய் நின்று பார்த்து உன் மூஞ்ச பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பேசு, சரியா? நீலாம் ஒரு ஆள். அப்படியே யூடியூப்பில் இவங்க அப்படியே கொட்டி கட்டி பறக்கிறாங்க, அப்படியே ரெக்கை கட்டிக்கிட்டு பறந்துக்கிட்டு இருக்காங்க இவங்க. யூடியூப்பில் என்ன சேவை செய்கிறது என்ன, அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது என்ன, அப்படி அப்படியே தூக்கி வச்சா பறக்கிறாங்க ரெக்கை கட்டிக்கிட்டு. இல்லை தவளை வாயே, நான் அதாரி முண்டை, நீலாம் ஒரு ஆள் ம இதே கிடையாது. என்ன நீலாம் பேசுகிற? ம் நீ எனக்கு தெரியாமல் தான் கேட்குற. நீ என்ன யூடியூப்பில் என்ன பெரிய இவரா? நீ யூடியூப்பில் எப்படி சாதிச்சிருக்க, என்ன சாதிச்சிருக்க? அதையும் ஒரு வீடியோ எடுத்து போட்டுரு, என்ன சாதிச்சிருக்கன்னு, சரியா? ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்க, யூடியூப்னா வீடியோ போடுறாங்கன்னா எத்தனை பேருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, எவ்வளோ சாதிச்சிருக்காங்கன்னு தெரியுமா உனக்கு ஃபஸ்ட்டு? அதெல்லாம் தெரிஞ்சால் நீ ஏன் இப்படி, உனக்கு பேசவே தெரியாது, தவளை வாயை போட்டுக்கிட்டு பத்தா பத்தான்னு பேசிக்கிட்டு கிடப்ப. என்ன நீலாம் ஒரு ஆள். அதுலேயும் வந்து அடுத்தவங்களை அப்படியே சீப்பாக பேசுறது. எப்படி சீப்பாக, இவங்களுக்கு தான் எல்லாம் தெரியுமா, இவங்களுக்கு தான் எல்லாம் பேச தெரியுமா, இவங்களுக்கு தான் யூடியூப்பில் எல்லாம் தெரியுமா, இவங்களுக்கு தான் நல்லது தெரியுமா, இவங்களுக்கு தான் கெட்டது தெரியுமா, இவங்களுக்கு தான் டீசென்ட் தெரியுமா. அழகியம்மா, அழகியம்மா, எப்படி நீங்கள் யூடியூப்பில் கொடி கட்டி பறக்குறீங்களா அழகியம்மா? ஏச்சகால, நீயே ஒரு கழுவி போன அழுக்கு தண்ணி நீ பேசுகிற. ஒன்று புரிஞ்சுக்க, நீலாம் வந்துட்டு யூடியூப்பில் பெரிய ஆளுலாம் பேசிக்காத, புரியுதா? நீலாம் ஆளே கிடையாது. எப்படி சாதிச்சவங்க, எவ்வளோ ஹெல்ப் பண்ணவங்க, எவ்வளோ நல்லது கெட்டது செஞ்சவங்களாம் இருக்கிறாங்க யூடியூப்லன்னு தெரியுமா என்ன? ஆ என் தவளை வாயே, நீ என்னத்தை சாதிச்சு கிழிச்சிருக்க சொல்லு? சாதா ஒரு கம்மியாக புதுசாக யூடியூப்பில் வீடியோ போடுறாங்கன்னு வச்சுக்கேன், அவங்களே யூடியூப்பில் வந்துட்டு எவ்வளோ பேருக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுமா உனக்கு? என் நாதாரி முண்டை, தெரியுமா தெரியாதா? நீ உன் வாயை வச்சுக்கிட்டு முதல்ல பேச தெரியல, உனக்கு ஒரு டீசென்ட் தெரியல, ம் இன்னும் சொல்லணுன்னா சமைக்க தெரியல. நீ செஞ்சு ஏதாவது காமிச்சேன்னா வாந்தி எடுத்த மாதிரி இருக்குது. ம் நீ ஏதாவது செஞ்சு வீடியோ போட்டேன்னு வச்சுக்கேன், அதை பார்த்தாலே வாமிட் வருது. சத்தியமாக சொல்கிறேன், அதெல்லாம் சாப்பிட்றதுக்கே பிடிக்காத மாதிரி இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு ச்சி இது சாப்பிட்றதுக்கே ஒரு கன்றாவியாக இருக்குது நீ போடுற சமையல் சில வீடியோவில் கருமா. ஆ நீ வந்து பெரிய யூடியூப்பர் மாதிரியும், நீ பெரிய ஆள் மாதிரியும், நீ பெரிய விஞ்ஞானி மாதிரியும் பேச வேற நீ ஒடியாந்துடுற. ஆ போயிட்டு யூடியூப் சேனலை திறந்து பாரு, எவ்வளோ சாதித்தவங்க, எவ்வளோ நல்லது கெட்டது செஞ்சவங்க, எவ்வளோ எவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணவங்க, எவ்வளோ ஒரு நீட்டாக, எவ்வளோ டீசெண்டாக, எவ்வளோ ஒரு பேச்சு திறமை, எவ்வளோ சமையல் வீடியோ, எவ்வளோ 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 எக்ஸ்ட்ரா எவ்வளோ போடுறாங்கன்னு உனக்கு தெரியுமா? மூஞ்சா பாரு, நீலாம் ஒரு ஆள். உன் பேரெல்லாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா நீலாம் வந்துட்டு ஒரு ஆளே கிடையாது. தவளை தவளை வாய், அது மட்டும் தான் சொல்லுவேன். சரியா? புரிஞ்சா சரிதான். மூஞ்சு மோரையும் பாரு. ஃபஸ்ட்டு நீ பேச கற்றுக்க. உனக்கு பேசுறது இல்லைனாலும் யூடியூப்பை வச்சு பாரு, பேசும் முறை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வச்சு பாரேன், அதில் எப்படி பேசுகிறாங்கன்னு பாரு. உனக்கு முதல்ல பேசவே தெரிய மாட்டேங்குது. ஆ நீலாம் ஒரு ஆள் மயிறு. அதுலேயே வந்துட்டு நீ பெரிய யூடியூப்பரு, அதுலேயே கொடி கட்டி பறக்கிற யூடியூப்பில். ஆ ஏதாவது வாயில் வந்துட போகுது. வெள்ளிக்கிழமையாக இருக்குல்லன்னு வச்சுக்கேன், உன்னை அசிங்கமாக பேசி விடுவேன் நான். மயிறு. அடுத்தவங்களை வந்து தாழ்த்தி பேசுறது, அடுத்தவங்களை வந்துட்டு ரொம்ப தரக்குறவாக பேசுறது. ஆ நீ ஃபஸ்ட்டு ஒரு நல்ல இடத்துல இருக்கணும், புரியுதா? நீ ஒரு நல்ல இடத்துல இருக்கணும், ஒரு நல்ல தரத்தோடு இருக்கணும். தராதரம்னா என்னன்னு தெரியுமா? அந்த தரம் இருக்கணும். ரெண்டாவது வந்துட்டு நீ வந்து ஒரு ஒழுக்கமான பொண்ணாக இருக்கணும். சாரி, நீ ஒழுக்கமான பொம்பளையாக இருக்கணும். நீ வந்துட்டு அடுத்தவங்களுக்கு புத்திமதி சொல்கிற அளவுக்கு உனக்கிட்ட வந்துட்டு எந்த குறையும் இருக்கக்கூடாது. நீ ஒரு யோக்கியமான ஒரு கணவனுக்கு ஒரு பொண்டாட்டியாக இருக்கணும், புரியுதா? இப்போ நான் இருக்கிறேன்னா, நான் வந்துட்டு அடுத்தவங்களுக்கு புத்திமதி சொல்கிற அளவுக்கு நான் வந்து நல்ல பொண்ணாக இருந்தால் நான் சொல்லலாம். நான் வந்துட்டு சும்மா அப்படி அலையிறவளாக இருந்தாலும் வச்சுக்கேன், நான் சொல்லக்கூடாது. எல்லா வகையிலையும் அது மாதிரி தான். ஃபஸ்ட்டு உனக்கு பின்னாடி முதுகு வந்து பார்க்க முடியாதுல்ல, கண்ணாடி கிண்ணாடி இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு முதுகை போய் பாரு. அதில் பார்த்துட்டு அழுக்கு இருக்கா இல்லைன்னு பார்த்துட்டு அடுத்தவங்களுக்கு சொல்லு. இல்லைன்னு வச்சுக்கேன் தவளை வாயே.